வணக்கம் நண்பர்களே. இது கேரளாவில் உள்ள தந்தை பெரியார் அவர்களை அடைச்சி வச்ச சிறை சிறைச்சாலை இதுதான். இந்த கோ இந்த சிறைச்சாலையில தான் வந்துட்டு எதுக்காக அடைச்சி வச்சாங்கன்னு பார்த்தோம்னா, வைக்கம்ல இருக்கிற மகாதேவன் கோயில அந்த வீதியில வந்துட்டு ஆடு மாடுகள் நடக்கலாம், மனிதர்கள் நடக்க அனுமதி இல்லையா என்று கூறி அந்த திருவனந்தபுரம் திருவாங்கூர் சமஸ்தான ராஜாவை எதிர்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு போராட்டம் செய்து இந்த சிறையில தான் தந்தை பெரியார் அவர்களை ஏறக்குறைய ஒரு மாத காலம் அடைச்சி வைத்த சிறை. பிறகு இங்கிருந்து மீண்டும் இந்த சிறையிலிருந்து வெளியே வந்து மீண்டும் தந்தை பெரியார் அவர்கள் போராட்டத்துக்கு தான் கையெடுத்தாரு கையில் எடுத்தாரு. அப்ப இந்த சிறையிலிருந்து வெளியே வந்து போராடி மீண்டும் வேறு ஒரு சிறைக்கு கொண்டுட்டு போனாங்க என்பதுதான் வரலாறு. தந்தை பெரியார் இருந்த சிறை இதுதான். நன்றா நல்லா பார்த்துக்கோங்க நண்பர்களே.